ஹலோ மக்களே, இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இந்தியா மாதிரி அதிகமாக லீவ்லாம் கிடையாதுங்க. இந்த லீவ் அந்த லீவ்லாம் சொல்லிட்டு நிறைய லீவ் கிடைக்கும். பட் இங்கே அப்படி கிடையாது. கனடா, யூஎஸ், ஃபாரின் கண்ட்ரீஸ்ன்னு மோஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக லீவ் லாங் வீக்கெண்ட் கிடைக்கிறதே இந்த கிறிஸ்மஸ் டைம் மட்டும்தான். கிறிஸ்மஸ் வீக் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெக்கேஷனுக்கு லீவ் போட்டுட்டு கிளம்பிடுவாங்க. பாப்பாங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இன்னையோட last day school, Christmas new இயர்க்குன்ட்டு 2 weeks வந்து லீவ் விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா லீவ் வந்து சாட்டர்டே சண்டேல வந்தால் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மண்டே டியூஸ்டேன்ட்டு வீக்கெண்டில் வந்து லீவ் கொடுப்பாங்க. காலையில் டிஃபனுக்கு தோசையும் நேற்று வச்சிருந்த கிரேவி கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க நேற்று வச்ச மீன் குழம்பு தான் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் நேற்று வச்ச மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, நேற்று வச்சிருந்த பிரியாணியை இன்றைக்கி சூடு பண்ணி சாப்பிடவும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் நேற்று வச்ச பிரியாணி இன்றைக்கி சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணியில் இருக்க மசாலா இன்னுமே நல்லா அப்சர்வ் ஆகி அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கூட கொஞ்சமாக க்ரீமியான கர்ட் ரைஸும் தொட்டுக்கிறதுக்கு புதினா துவையல் வச்சு லஞ்சு சூப்பராக முடிச்சாச்சு. நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். பாய்.